பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும்போது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதிக்கு என்ன தேவை என்று தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையம் உதவியுடன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி மாணவர்கள் மற்றும் மாணவிகள் களப்பணியில் ஈடுபட்டு ஆய்வு தொகுப்பாக வெளியிடப்படும் நிகழ்ச்சி பிஎம்டி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதனால் மதுரை கொச்சி தொழில்துறை தாழ்வாரம் அமைக்கப்பட்டால் உசிலம்பட்டி பகுதிகளில் தொழில் பெருக வாய்ப்புகள் உள்ளன. மேலும் ஐம்பத்தெட்டு கிராம் கால்வாய் திட்டத்திற்கு நிரந்தர அரசாணை வழங்கப்பட வேண்டும். உசிலம்பட்டி பகுதியில் உள்ள நூற்று இருபத்தொன்று ஊரணி குளங்கள் தூர்வாரப்பட வேண்டும். உசிலம்பட்டி கண்மாய் சீரமைக்கப்பட வேண்டும். எழுமலை டேராபாறை அணை திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். எம் கல்லுப்பட்டி அய்யனார் கோவில் அணை மாமரத்து செய்யப்பட்டு பாசன வசதி கொண்டு வர வேண்டும். உசிலம்பட்டி பகுதிகளில் மல்லிகைப்பூ சென்ட் பேட்டரி அமைக்க வேண்டும். கண்ணாடி தயாரிப்பு தொழிற்சாலை அமைக்க வேண்டும். தீப்பெட்டி தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்பது உட்பட உசிலம்பட்டி பகுதி வளர்ச்சிக்கு தேவையான இருபத்தைந்து கோரிக்கைகள் அடங்கிய விளக்கவுரை கையேடுகளை கல்லூரி மாணவர்கள் வெளியிட்டனர்.
இந்த உசிலம்பட்டி பொருளாதார சமூக கருத்தரங்கிற்கு ஏற்பாடு செய்திருந்த சமூக ஆர்வலர்களுக்கும், இதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற போராளிகளுக்கும், என் முதற் என் பள்ளி தோழர் தொழிலதிபர் பெரிஸ் மகேந்திரன் அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவி வணக்கத்தை தெரிவித்துக்.
அப்படியே ஆப்போசிட்ல இந்த பையங்களை எடுத்து போட்டு.
ஏன்னா அந்த பகுதிக்கு நீராதாரம் ரொம்ப முக்கியம். எனவே இந்த ஐம்பத்தி எட்டு கிராம பாசன திட்டம் நம்ம பகுதியில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மேலும் நிறைய குறைபாடுகளுடன் இருக்கிறது. அதை சொல்வதற்காக தான் வழியாக வருகிறது. ஃபர்ஸ்ட்ல இது வந்து உசிலம்பட்டி பகுதியில வந்து செல்லம்பட்டி பகுதி வர வர நல்ல வளர்ச்சியா இருக்கு. உசிலம்பட்டி பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல வறட்சியா இருக்கு அப்படின்னு செய்தார்கள். ஏன் உசிலம்பட்டி வறட்சியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுல விடுபட்ட கிராமங்கள் ஐம்பத்தி எட்டு கிராமங்கள். அந்த ஐம்பத்தி எட்டு தான் ஆரம்ப பிள்ளையார் சொல்லி போட்டு அவர்கள் கோரிக்கை தொண்டு நிறுவனம் இதை வழிநடத்தியது. அதில் சற்று முன் பேசி சென்ற முருகன்ஜி அவர்கள் தமிழக விவசாயிகள்
நள்ளிரப்பட்டி, முத்துராம்பட்டி, வெள்ளம்பட்டி இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சார சாரையா கத்திரிக்காய், தக்காளி, வெண்டை, மாட்டு வண்டி. இப்போ பழைய எம்எல்ஏ தவசி யூனியன் சேர்மனாக இருக்கும்போது மூணு லட்சம் செலவழிச்சு அந்த கடையை புனரமைச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த கடை எண்பது கடை, எண்பது கடை வந்து சிறுசு பெருசுக்காக தடுத்து இன்னைக்கு நூற்றி ஐம்பது காய்கறி கடை சந்தைக்குளம் மட்டும் இருக்கு. வேற ரோடு.
ஒரு சின்ன ஒரு நிகழ்வினை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். மதுரையில் திரு அத்துணை காய்கறி கடைகள், ஹோல்சேல் கடைகள் இருந்தன. அப்போது எங்களை ஒரு ஆய்வு செய்ய சொன்னார். நாங்கள் ஆய்வை மேற்கொண்டோம். அங்கே மதுரை கார்பரேட் பகுதியே காலி செய்யப்பட்டு இப்போ கார் பார்க்கிங் ஆகியிருக்கின்றது. அதே நிலைமை உசிலம்பட்டிக்கும் கொண்டு வர வேண்டும் என்று உங்கள் ஆதரவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சேர்மன் ஆஃப் வெரிஸ் பிஸ்கல் உரிமையாளர்கள், ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். தங்கள் கருத்துக்களை கூற வருபவர்கள் ஐந்து ஐந்து நேரத்தில் திரு வெரிஸ் மகேந்திர மகேந்திரவேல் பாண்டியன் சார் அவர்களை நான் அழைக்கிறேன்.
தேவர் கல்லூரி உசிலம்பட்டி இணைந்து நடத்தக்கூடிய உசிலம்பட்டி சமுதாய பொருளாதார வளர்ச்சிக்கான கருத்தரங்கம் மற்றும் உசிலம்பட்டி வளர்ச்சிக்கு பொதுமக்களின் கோரிக்கைகள் தொகுப்பு வெளியீடு நிகழ்வு. அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அருமையான ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையத்துடைய உறுப்பினர் செயலர் முனைவர் ஜெயராமன் அவர்களே.